சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. திருச்சிற்றம்பலம். மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகிய நலங்களை நல்க இறையருளை வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் வயல் தோட்டம் செந்தில்குமாரன், நம்முடைய கல்விக்குழு ஸ்ரீவித்யா லோகநாதன், இலக்கியவியல் விசித்ராவின் அக்கா ஷர்மிளா, விசித்ராவின் அக்கா ரேணுகா, சத்யாவின் அண்ணன் மகன் ரோசித், கலைச்செல்வி, ரேணுகாதேவியின் அண்ணன் அசோக்குமார், விவேக், ஷாசாஸ்ரீ, நவ்யா, வணிகவியல் கவிதா, நாகலட்சுமி, கோகிலா, விஷ் ஆங்கிலத்துறை விஸ்மயா ஆகியோரும் மணநாள் காணும் தமிழ் பேராசிரியர் ரவி தனப்பிரியா ரவிச்சந்திரன் இணையர், காங்கேயம் மருத்துவர் நிவாசன் தமிழ்மதி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த வளங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். திருப்பேரூரான விரவானிரினின் மேலை சிதம்பரம் மைத்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேராதமைந்த வட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மையன்பற் புலவர்கள் வானுளவு முகில்வாழி குருப்பேரானந்த அருட்சாந்தலிங்கேசந்தால் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிகவாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரைசை நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம்.